ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய். செம்பவளவெற்பின் தேக உடையாய் என்னை ஆளுடையாய். ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய். செம்பவழவெற்பின் தேக உடையாய் என்னை ஆளுடையாய். சிற்றுயிர்க்கு இரங்கி காய்சின ஆலமுண்டாய் அமுது உண்ண கடையவனே.
செம்பவள மலை போன்ற தோற்றத்துடன் அருள் ஒளி பிழம்பாக விளங்குபவனே, உன் திருவருளால் உன்னை போற்றி புகழ்ந்து பேசாது என் அறியாமையால் உன்னை பழித்துப் பேசின் என் பிழைகளை உணர்ந்து வருந்தி அச்செயலுக்காக மனச்சோர்வு அடைகின்றேன். என்னை புறக்கணிக்காதே, அருள் செய்து காப்பாற்று. என்னையும் ஆட்கொண்டு உனக்கே அடிமையாக்கிக் கொள்க. வானவர்பால் இரக்கம் கொண்டு அவர்களை காக்க கடலினின்றும் வெகுண்டு எழுந்த கொடிய ஆலகாலமென்னும் நஞ்சினை உண்டு காப்பாற்றிய பெரியோய், யான் உன் திருவருளாம் அமுதினை உண்ண அவாவுறுகின்றேன். கருணைக்கடலே, என் அறியாமையையும் இரு வினைகளையும் அழித்து நின் அருளை வழங்கி ஆட்கொள்க. நீ எல்லா பொருள்களுக்கும் ஈறாக இருப்பவன். எனவே உலக உயிர்கள் அனைத்தினுக்கும் புகலிடமானவனே, எளியேனுக்கும் உன் திருவருள் வழங்கி ஆதரவு நல்க வேண்டுகிறேன்.